ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? வீட்டின் கதவை தட்டிய கரடி! குன்னூர் அருகே குடியிருப்பு பகுதியில் பரபரப்பு – சிசிடிவி காட்சிகள் தற்போது பெரும் வைரல். நீலகிரி மாவட்டம் குன்னூர் குடியிருப்பு பகுதியில் புகுந்த கரடி ஒன்று வீட்டின் கதவை தட்டும் காட்சிகள் தற்போது சிசிடிவி காட்சிகளாக பதிவாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நீலகிரி மாவட்டம் மொத்த பரப்பளவில் சுமார் 65% வனப்பகுதிகளால் சூழப்பட்டுள்ளது. இங்கு புலி, கரடி, யானை, காட்டெருமை, மான் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்கின்றன. கடந்த சில ஆண்டுகளாக வனவிலங்குகள் உணவு தண்ணீரும் தேடி கோயில்கள், ரேஷன் கடைகள், சாக்லேட் தொழிற்சாலைகள், குடியிருப்பு பகுதிகள் போன்ற மனிதர்கள் வசிக்கும் இடங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்துவதும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்றிரவு குன்னூர் உபாசி குடியிருப்பு பகுதியில் புகுந்த கரடி ஒன்று அங்குள்ள வீட்டின் கதவை திறக்க முயற்சி செய்ததோடு தொடர்ந்து கதவை தட்டும் காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது. இந்த காட்சிகள் இன்று காலை சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் பயமும் அதிர்ச்சியும் அடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தகவலறிந்த வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான வனத்துறை அப்பகுதிக்கு சென்று கரடி நடமாட்டத்தை ஆய்வு செய்தனர். கரடி அந்த பகுதியில் மீண்டும் உலா வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் கூண்டு வைத்து பிடிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பின்னர் அது அடர்ந்த வனப்பகுதியில் விடப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.